ஜெயிலர் 2 படம் தொடர்பாக ஒரு ஏஐ புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. மேலும் ஜெயிலர் 2 படக்குழுவினரை ரஜினி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசத்தியதாகவும் கூட ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் வெளியாயிருக்கு. இது இந்திய சினிமாவையே ஒரு நிமிஷத்தில் புரட்டி போட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் ட்ரெய்லர் குறித்து அப்டேட்டையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். rajinikanth ஜெயிலர் திரைப்படத்துடைய இரண்டாம் பாக படப்பிடிப்பில் கலந்து கொண்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு நிதானமாக நடைபெற்று வருது. பெரும்பாலான படப்பிடிப்புகள் முடிவடைந்திருக்கிறதா சொல்லப்படும் நிலையில் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தோட ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் நிறைவடைந்து விடுமாம். சென்னை, கேரளா, கோவா என பல இடங்களில் இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்து வந்தது. பெரும்பாலும் முடிந்தவரை இந்த படத்தை நெல்சன் லைவ் லொக்கேஷன்லேயே படம் எடுத்தினாராம். ஜெயிலர் முதல் பாகத்தை கூட நெல்சன் பல இடங்களில் லைவ் லொக்கேஷனில் படமாக்கியிருந்தார். அது பார்ப்பதற்கு மிகவும் தத்ரூபமாக இருந்தது. அதே போல தான் ஜெயிலர் 2 படத்தையும் பல லைவ் லொக்கேஷனில் படம் எடுத்து வராராம் நெல்சன். இந்நிலையில் விரைவிலே இந்த படத்தில் மோகன்லால் சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்பட உள்ளதாம். மேலும் ஜெயிலர் 2 ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து ஒரு தகவல் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்பட செஞ்சிருக்கு. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தில் ஒரு சண்டை காட்சியில் ரஜினி அதிக எடை கொண்ட ஒரு பொருளை தூக்கும்படியான காட்சி எடுக்கப்பட்டதாம். அப்போது நெல்சன் க்ளோஸ்அப் ஷாட்டுக்கு மட்டும் ரஜினியை பயன்படுத்திவிட்டு வெயிட்டை தூக்குவதற்கு டூப்பை பயன்படுத்தலாம் என்றாராம். ஆனால் rajinikanth dupe எல்லாம் வேண்டாம், நானே பண்ணுறேன் என சொன்னவுடன் நெல்சன் உட்பட டோட்டல் படக்குழுவும் வேண்டாம் என்றனர். ஆனால் ரஜினி டூப் இல்லாமல் அந்த அதிகமான எடையை தூக்கி வீசி அந்த ஸ்டண்ட் காட்சியில் நடித்தாராம். அதனை பார்த்து ஒட்டுமொத்த படக்குழுவும் வியந்து போய்விட்டாங்களாம். இப்படி ஒரு தகவல் தான் தற்போது இணையத்தில் வைரலாக போய் கொண்டிருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மையான தகவலாக இருக்கும் என தெரியல. இந்த வயசில் ரஜினியை இது போன்ற ரிஸ்கான காட்சியில் நடிக்க வைக்க நெல்சன் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார். அப்படி இருக்கையில் இந்த தகவல் உண்மையா இல்லை வதந்தியா என்பது தெரியலை. சோசியல் மீடியாவில் இந்த தகவல் மட்டும் இல்லாமல் கூடவே ஒரு ஏஐ புகைப்படமும் வைரல் ஆயிட்டு வருது. ரஜினி அதிகமான எடையை தூக்குவது போலவும் படக்குழுவினரை ஆச்சரியமாக பார்ப்பது போலவும் ஒரு ஏஐ புகைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது அப்படியே ரியலாக உள்ளது. ஏஐ புகைப்படமா அல்லது ரியலான புகைப்படமா என ரசிகர்கள் குழம்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ஏஐ புகைப்படத்தை உருவாக்கியிருக்காங்க. ஒரு சிலர் அது ரியல் புகைப்படம் தான் என்றும் நினச்சிட்டாங்க. இந்நிலையில் தற்சமயம் சோசியல் மீடியாவில் இந்த புகைப்படம் தான் ரொம்பவே வைரலாக போய் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் படம் இரண்டாம் பாகத்துடைய ட்ரெய்லர் rajinikanthோட பிறந்த நாள் ஸ்பெஷலாக வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் ஜெயிலர் 2 படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.